தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்முடைய நீண்ட நாள் வேண்டுதல் நிறைவேற தனுர் மாதமாகிய மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை கிருத்திகை நாளில் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானை எப்படி நம் வீட்டில் நாம் வழிபட வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த வழிபாட்டை மிகவும் எளிமையான முறையில் நம் வீட்டில் இன்று தொடங்கி தொடர்ந்து 6 நாட்கள் கந்த கடவுளை நாம் வழிபாடு செய்வதன் மூலமாக நம்முடைய நீண்ட நாள் கோரிக்கைகளை முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். தேவர் மாதம் என்று சொல்லக்கூடிய மார்கழி மாதத்தோடு தாட்சாயண காலம் நிறைவடைவதால மார்கழி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகையை நாம் தாட்சாயண கடை கிருத்திகை அப்படின்னு வழிபடுறோம். அந்த வகையில் 2025ஆம் ஆண்டின் முதல் வளர்பிறை கிருத்திகையானது இன்று 9/1/2025 வியாழக்கிழமை அன்று தொடங்குகிறது. கிருத்திகை நட்சத்திரமானது இன்று மாலை 3:06 மணிக்கு தொடங்கி நாளை பிற்பகல் 1:41 வரை உள்ளது. பொதுவாகவே முருகப்பெருமானை எந்த வேண்டுதலுக்காக வேண்டுமானாலும் நாம் வழிபடலாம். அவரை முழு நம்பிக்கையுடன் நாம் மனமுருகி வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை அவர் ஏற்படுத்துவார். நமக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி சிறந்த செல்வத்தையும் நாணத்தையும் அருள்வார். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த மார்கழி மாத கிருத்திகையில் தொடங்கி தொடர்ந்து 6 நாட்கள் நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய நீண்ட நாள் வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். அதே சமயத்தில் இந்த நாளில் வைகுண்ட ஏகாதசியும் சேர்ந்திருப்பதால முருகப்பெருமானுக்கும் பெருமாளுக்கும் உகந்த வழிபாடாகவே இந்த வழிபாடு விளங்குது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த கிருத்திகை நட்சத்திர நாளை நாம் தவறவிடவே கூடாது. இந்த நாளில் இறைவனை நாம் வழிபாடு செய்யும் பொழுது அதற்கான பலனானது நமக்கு பல மடங்கு கிடைக்கும். இந்த வழிபாட்டை இன்று மாலை 6 மணிக்கு தொடங்கணும். அதாவது உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு சுத்தமான மணப்பலகை எடுத்து அதற்கு மேல பச்சரிசி மாவினால் கோலம் போட்டு அதற்கு மேல முருகப்பெருமானுடைய படத்தை வைத்து நாம் வழிபாடு செய்யணும். முருகப்பெருமானுக்கு பொட்டு மற்றும் மலர் சாற்றி அவருக்கு முன்பாக ஒரு சுத்தமான அகல் விளக்குல நெய்யோ அல்லது நல்லெண்ணெய்யோ விட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி நம்ம வழிபடணும். இந்த 6 நாட்களுமே முருகப்பெருமானுக்கு 6 நெய் தீபங்கள் ஸ்வஸ்டிக் வரைந்து கூட நீங்க வழிபாடு செய்யலாம். இதன் கூடவே ஒரு சிறிய தாம்பாள தட்டோ அல்லது ஒரு வாழை இலையின் மீதோ ஒரு கைப்பிடி அளவு துவரம்பருப்பு, 1 ரூபாய் நாணயம், ஒரு சிறிய விரலி மஞ்சள், ஒரு ஏலக்காய் இவற்றை நம்ம எடுத்து வைக்கணும். மேலும் ஒரு டம்ளர் பாலோ அல்லது வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம், மிகவும் எளிமையான கற்கண்டு, இப்படி உங்களால் முடிந்த பொருளை முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைத்து நீங்கள் வழிபடணும். இந்த 6 நாட்களுமே வீட்டில் தீபம் ஏற்றிட்டு பாம்பன் சுவாமிகள் அருளிய முருகப்பெருமானுக்கு உகந்த சஸ்திரபந்தம் என்னும் பாடலை 27 முறை பாராயணம் செய்து நம்ம வழிபாடு செய்யணும். சஸ்திரபந்தம் பாடல் வரிகள்: வாழ வேதாந்த பாவாசம் போ கத்தன் பாமாலை பூனே மதிர மால் வளர்தே சாலவ மா பாசம் போக மதி தேசார் மா பூதம் வாபா தந்தா வேலவா.
மிகவும் சக்தி வாய்ந்த பாம்பன் சுவாமிகள் அருளிய இந்த சஸ்திரபந்த பாடல் வரிகளை படிக்க தெரியாதவங்க கூட உங்கள் வீட்டில் மொபைல் ஃபோன்லேயோ அல்லது டிவிலேயோ ஒளிபரப்பு செய்து உங்களுடைய காதுகளால் நீங்கள் கேட்கலாம். இந்த பாடல் வரிகளுக்குரிய விளக்கம்: தூயவனே, வேதாந்த விலாச கடவுளே, பேரின்பம் என்னும் அனுபவத்திற்கு தலைவனாக இருப்பவனே, மாலைகளை அணியும் செம்பொன் போல் திகழ்பவனே, வன்மை சான்றா திருமாலுக்கும் வல்லவர்களுக்கும் கடவுளானவனே, என்னுடைய மனதில் நிறைந்திருக்கும் தேவையற்றவைகள் அனைத்தையும், பெரிய ஆணவங்கள், பந்தங்கள் போன்றவை ஒழிய நாணமும் புகழும் உள்ள பரமான்மாவாக வந்தருள்வாயாக, உன்னுடைய திருவடிகளாகிய செல்வத்தை எனக்கு தந்தருள வேண்டும் அப்படின்னு மனம் உருகி முருகப்பெருமானிடத்துல நம்ம சரணடையணும். இப்படி 27 முறை முருகப்பெருமான நெஞ்சில நிறுத்தி பாராயணம் செய்து முடித்த பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நம்ம நிறைவு செய்யணும். 6 மணிக்கு ஏற்றிய தீபமானது இரவு 9 மணி வரை எரியணும். தொடர்ச்சியாக இந்த வழிபாட்டை 6 நாட்கள், அதாவது ஜனவரி 9ஆம் தேதியான இன்று தொடங்கி ஜனவரி 14ஆம் தேதி வரை தொடர்ச்சியாக 6 நாட்கள் நம்ம செய்யணும். 6 நாட்களுமே மாலை 6 மணிலிருந்து இரவு 9 மணி வரை தொடர்ச்சியாக இந்த தீபம் நம் வீட்டில் எரிய வேண்டும். இதற்கு இடைப்பட்ட காலத்தில் தீபம் தானாகவே குளிரக்கூடாது.
முக்கியமாக இந்த 6 நாட்களுமே அசைவ உணவுகளை தவிர்த்து குடும்பமாக இந்த வழிபாட்டை செய்வது மிகவும் சிறப்பு.
இந்த 6 நாட்களுமே தூய உடலுடனும் உள்ளத்துடனும் மனமுருகி உள்ளன்போடு முருகப்பெருமானிடத்துல உங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் வைக்கணும். 6 நாட்கள் நிறைவடைந்த பிறகு தாம்பூலத்தில் வைத்த துவரம்பருப்போடு சிறிது அரிசி சேர்த்து வேக வைத்து பறவைகளுக்கு நீங்கள் தானமாக தந்துவிடணும். முக்கியமாக பறவைகளுக்கு நாம் உணவிடும் பொழுது அது யார் காலிலும் மிதிப்படக்கூடாது. துவரம்பருப்பில் வைத்திருந்த நாணயம், விரலி மஞ்சள், ஏலக்காய் இந்த மூன்றையும் எடுத்து ஒரு சிறிய மூட்டையாக கட்டி நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிடணும். மிகவும் அதிசக்தி வாய்ந்த இந்த முருகனின் வழிபாட்டை முழு மனதோடு செய்பவர்களுக்கு அவர்களுடைய வேண்டுதல்கள் முருகனின் அருளால் விரைவிலேயே நிறைவேறும். என்னுடைய இறை வழிபாடுகள் குறித்த பல பதிவுகள் என்னுடைய வீடியோவில் இருக்குது. தேவைப்படுறவங்க பாருங்கள். Amisha easy cooking subscribe பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.